Hi friends, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயை வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
kathirikai chutney செய்கிறதுக்கு ஒரு பூண்டு நல்லா உளிச்சு வச்சுருக்கேன் முழுசாக. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 3 ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போது தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உளிச்சு வச்சுருக்க பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது கூடவே இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா ரோஸ்ட் ஆகணும். தக்காளி நல்லா ரோஸ்ட் ஆகணும்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டோம்னா ஈஸியாக தக்காளி வந்து வதங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சதை இதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பெரட்டி விடுங்க. கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா வணங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 3 போட்டுக்கலாம். தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் ஊற்றுங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காய் நல்லா வேகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே தெரியுது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிட்டோமா கத்திரிக்காய் சட்னி ரெடி. இப்போ நம்ம சின்ன மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோமா போதும். இப்போ அதே வடை சட்டியில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு உளுந்து பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல பொன்னிறமாக வரட்டும். இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகாய் வேணும்னா போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம், ஊற்றிக்கலாம். கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி கலக்கக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கடாயிலே ரோஸ்ட் பண்ணுறோம். சுவையான கத்திரிக்காய் சட்னி இப்போ செஞ்சாச்சு. தோசைக்கும் சாப்பிட்லாம், சூடான சாதத்துக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.